இந்த விலையை சிக்கு எடுக்கிறா பாருங்க. இந்தியாவில் கொஞ்சம் பேர் இருந்து பாருங்க, மீன் நண்டுகள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். இது பாருங்க, இங்கே பாருங்க, வச்சா கடி தான். போட்டை உள்ளுக்கு கொண்டு போக போயினோம். நண்டு அவிக்கிறா, நண்டு அவிச்சு விற்கிறா பாருங்க. வணக்கம் யாழ்ப்பாணத்து சுதன். இப்போ எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால், அதாவது தாய்லாந்தில் பட்டாயாவில் இருக்கிற ஒரு மீன் சந்தை. வெங்கட ஊருவெல்லாம் இந்த வலையில் பிடிச்ச மீன்களை அப்படியே போட்டில் கொண்டு வந்து அந்த கடற்கரையில் வச்சு விற்கிற மாதிரி இங்கேயும் அப்படி செய்யணும். இங்கே பாருங்க, இது பட்டாயாவில் இருக்க ஜொமிட்டன் பீச்சுன்னு சொல்கிற இடம். இந்த பீச்சில் தான் வந்து தெருவோர சந்தைன்னு சொல்லலாம். அப்படியே போட்டில் பிடிச்ச மீன்களை கொண்டு வந்து விற்பினோம். பார்ப்போம். சுற்றுலா பயணிகளை காணையில் மீன் விற்கிறாக்கெல்லாம் கூட பேர் இருக்கிறோம். நாங்கள் அந்த கரையிலேருந்து போவோம். உள்ளூர் மக்கள்லாம் கூடுதலாக வந்திருக்கணும் மீன் வாங்குறதுக்கு. மீன் விற்கணும் பாருங்க. அங்கே விலையில பிடிச்ச மீன்களை இதில் வச்சு விற்கணும். இது என்ன மீன்? கனவை இருக்குது, இறால் இருக்குது. வரிசையில் வந்து தான் மீன் வாங்கினோம். இறால், கனவை கிலோ கணக்கெல்லாம் கொடுக்கணும்.
กิโลนึง นิดนึง
இது வித்தியாசமான மீன் சந்தை வேறு. கடற்கரை கடல், இஞ்சால வந்து மீன் சந்தை.
ปูม้าเหมือนกันแล้วแต่ว่ามันคนละพัน
இஞ்சால கனவை, எந்த பெரிய கனவை பிடிச்ச பாருங்க.
ไปย่างที่เรื่องคือว่ามีร้านเดียวในจังหวัด
How much 1 kilo?
ปูก็มีนะลูกนะ แน่นๆเลย
நண்டு பாருங்கோ. எங்கள் இடத்துல இருக்கிற நீல நண்டு மாதிரி இங்கேயும் இருக்குது.
ปูเอาหมดไหมถ้าเอาหมดโล400จ้า มีอยู่โลกว่าหนูประมาณโลครึ่ง
இதுலையும் வச்சு விற்கணும் பாருங்க மீன்கள். நாங்கள் என்ன அந்த பக்கம் இருக்கிற அந்த சின்ன படகு இருக்குது தானே, அதுக்குள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த படகுல, அதாவது வந்து மீன்பிடி படகுல இப்படி வலையில் இருக்குது என்ன மாதிரி என்று. இந்த வலையில இருந்து மீன்கள் எடுத்து கொண்டிருக்கணும். விலை மீன் பிடியும் தான் இருக்குது. இந்த பாருங்க, இந்த பாருங்க, வலையில இந்த ஒரு அக்கா மீன் எடுத்து கொண்டிருக்கிறா. இதா பாருங்க, இதுல வலையில இருந்து மீன்கள் எடுத்துட்டு தான் இந்த பெட்டிக்க போறேன். இந்த கூடைன்னு சொல்லலாம். சின்ன பிள்ளை மாதிரி கிடக்கு பார்க்க, ஆனா வயசான அக்கா தான்.
விலை அப்படின்னு எடுக்கிறா பாருங்க. பெண்களும் இந்த தொழிலுக்கு போகிறவ, நாங்கள் ஆண்கள் மட்டும் தான் நிற்கிறோம். ஆனால் இங்கே பெண்களும் போயிருக்கிறோம் பாருங்க. இந்த விலையை சிக்கு எடுக்கிறா பாருங்க. அந்த தடியில் போட்டுட்டு அதால் அந்த பக்கத்தால் இழுக்களுக்கு அதை சிக்கு வந்து இல்லாமல் போயிடும். இங்கே பாருங்க விலை அந்த பக்கம் இருந்து விலை எடுத்து கொண்டிருக்கிறோம் போல. இது என்ன இது மீன் எடுத்து போட்டோம் போல. இங்கே பாருங்க, கொண்டே பிடிச்சு கொண்டு வந்த மீன் சிப்பி சங்கு சோகி எல்லாம் அதை வந்து வேறு கொட்ட மாட்டினோம், அதை கடைக்கு கொடுப்பினோம். இங்கே எப்படியான இன்ஜின் போட்டால் இங்கே இருக்கு பாருங்க. இந்த பெரிய மோட்டர் ரெண்டு, இந்த ஃபேனை பாருங்க. இதான் இவன் இந்த இன்ஜின். இங்கே இதுக்குள்ள ஒரு அண்ணன் ஏதோ வச்சுக்கிறார். இது நண்டு கூடு போல பாருங்க. இந்த பெரிய நண்டு கூடு. இதில் பார்த்தீங்கன்னா கடலில் பிடிச்ச சிப்பி வகை காணையில் உண்டை உடைச்சி எடுத்து போட்டோம். இந்த சந்தை வந்து நீங்கள் பார்க்கணும் பண்ணால் இப்படி 6 மணிக்கு வந்தீங்களான்னு சொன்னால் நல்ல சனத்தோட பார்க்கலாம். நான் இப்போ வந்தது ஒரு 7 மணி இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் வேலையை இழுத்து கொண்டிருக்கிறார், புது வேலை போல. இந்த வேலையில எம்பிட்டது பாருங்க. இவைகளுக்கும் கொஞ்சமாக தான் எம்பிடுது. வேண மீனவர்கள் இந்த வாழ்க்கையை பாருங்க இங்கே எப்படி இருக்குன்னு. இதுல ஒரு சிறுவன் வேலையில இருந்து சிப்பி சங்கு சோகியல் மீன்கள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறான். இது பாருங்க, இந்த வேலைக்கு இன்னும் எடுத்து முடியலை போல. இங்கே எம்பிட்டு இருக்கு நிறைய மீன்கள். ஹலோ ஹலோ சாரி, இந்த பாருங்க பெரிய மீன்கள், ஏஞ்சல் மீன் மாதிரி கிடக்கு பார்க்க. ஹலோ சிறுவன், how are you? Good. Okay, இந்த மீனை பாருங்க. இவையில இந்த வள்ளத்துக்கு பாருங்க இப்படி பூமாலை எல்லாம் போட்டு வச்சிருப்பிடம். இப்போ இவ்வளோ நேரமும் இந்த சிறுவன் எடுத்த மீனோட அளவை பாருங்க. அதோட இஞ்சாலயம் எடுத்து கொண்டிருக்கணும். இதை எடுத்து முடிஞ்சது போல. இங்கே இதுக்குள்ள எடுத்த மீன். ஹலோ சாரி, பாருங்க திருக்கையும் பிடிவாட்டு இருக்குது இவன் இந்த வேலைக்கு. இஞ்சால ஒரு அண்ணன் பாருங்க முள்ளுச்சாங்க எடுத்து கொண்டிருக்கிறார்.
சின்ன முள்ளு சங்கையும் விட மாட்டினோம், விலைய பழதாகி போட்டுதானே. இறால், இந்த இறாலு தான் நீ சந்தைக்கு போவோம். இங்கே இதை கூட சமைக்கிறவ. இது என்ன மீனுன்னு சொல்லி தெரிஞ்சாக்க சொல்லுங்க. இந்த அண்ணன் இந்த விலைக்குள்ள நிறைய எம்பிட்டு இருக்குது போல. என்ன பாருங்க, வித்தியாசம் வித்தியாசமான வகையான மீன்கள். இங்கே இந்த பாருங்க, இந்த மீன் எப்படி இருக்குண்டு. இது என்ன, இது வித்தியாசமா இருக்குது. சிப்பி சங்கு சோகிகள் வகை. இந்த தாய்லாந்தில் சிப்பி வகையெல்லாம் கூட அம்புறது. வேற இப்போ இந்த இதுகளை போட்டு கொண்டு இருக்காரு பாருங்க. இந்த பாருங்க, ஓய்யோ, இந்த பாருங்க, இந்த பெருசு. இது இந்த ராலோ நண்டுண்ட வகை போல. இந்த பாருங்க, இங்கே பாருங்க, வச்சா கடிதான். என்னண்டு சாப்பிடுமான்னு தெரியல. முள் இருக்கு, குத்தி போடும். கடும் விளையாட்டு தானே. நட்சத்திர மீன் இல்லாமல் அடிக்கிறோம். இவையில் மொழி தெரியா இல்லாட்டி இவையிலோட பேட்டி எடுக்கலாம் மடிவா. கடற்பாசி போல போட்டை உள்ளுக்கு கொண்டு போக போயினோம். ஆவணு ஒன்று நிற்கிது. சங்கு சங்கு ரச்சியெல்லாம் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த போட்டை வந்து கடலுக்கு ரக்க போயினா பார்ப்போம் என்ன மாதிரி ரக்கினம் வந்து. நீ இழுக்க போறார் பாருங்க. இங்கே இருக்கிற மீன் பிடிக்காரரா நாங்கள் தொங்கல் மட்டும் போறவ. இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சாலயம் வந்து விலை இழுத்து கொண்டு இருக்காரு அண்ணா. ஹலோ வாயு, மீன் இழுக்கிறார் பாருங்க. No fish. Okay, மீன் இல்லையா இதுக்குள்ள? எடுத்து போட்டுட்டு நான் பாருங்க. இங்கே இவங்க இதுக்குள்ள எடுத்து எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறார் ஒரு அக்கா ஒரு ஆள். கணவன் மனைவின்ற ஒரு போட். அவாயு, இங்க பாருங்க, விலைக்குல இருந்து நிறைய சிப்பி சங்கு சோகி நண்டு எல்லாம் எடுக்கணும். உண்மையிலுமே இந்த அதிர்ஷ்டம் தான் போல அண்டைக்கு. என்னண்டு இது விலையை கிளிக்காம வருதுன்னு தெரியல. இந்தா பாருங்க, வந்து ஏறும் போல.
இந்த இதுலயும் இருக்குது வித்தியாசமான மட்டி வகை பாருங்க. இந்த மட்டியை பாருங்க அப்படி இருக்குன்னு. இந்த இது சாப்பிட்றது இல்லை, பாசி வகை, சங்கு சோகி பலகையும் வந்திருக்கு, நண்டும் வந்திருக்குது. என்னது கூடுதலாகவே இந்த இதில் அந்த சிப்பி தானம் பட்டிருக்குது. ஆனால் இவைகளுக்கு இதை எடுக்கிறதுக்குள்ளே உயிர் போயிடும் போல. ஏன்னாண்டா பாருங்க இவ்வளவு இது இவ்வளோத்தையுமே என்ன எடுக்க போயிடுமான்னு தெரியல, சிக்குப்பட்டு போயிருக்குது. சரி, இப்போ அங்காளி பக்கம் போய் பார்ப்போம். வேண்ட போர்டுக்கு பாருங்க, அப்படி பூவெல்லாம் வச்சு பயபக்தியாக தான் போயினோம். இஞ்சாலையுமே அப்படித்தான் ஒரு அண்ணன் இந்த இது இங்கே ஒருத்தர் படுத்திருக்கிறார், ஆட்டுக்குட்டியோ நாய்க்குட்டி. இவன் இந்த வேலைக்கெல்லாம் நிறைய நண்டம் பட்டிருக்கு பாருங்க. நீல நண்டு, இங்கே நீல நண்டுக்கெல்லாம் சரியான விலை. ஏனெண்டா இந்த ரெஸ்டாரண்ட்ஸ் கூட சுற்றுலா இதெல்லாம், அதாவது வந்து டூரிஸ்ட் பிளேஸ்ன்றதுல நிறைய நண்டுகள் வந்து விற்பனை ஆகும். இவன் நண்டுகள் எடுத்துக்கொண்டே இருக்கணும் பாருங்க. நண்டு எடுத்து போடுங்க. கொஞ்சம் மீன் இருக்குது, சின்ன சின்ன மீன் பாருங்க. அந்த நண்டை இவர் எடுக்க இவ வந்து அந்த இந்த காலை உடைச்சு வைக்க போறாவே, சாக்குள்ள போறா போல. ரப்பர் பேண்ட் போடுறா பாருங்க. இந்த மீன் அந்த அரைவாசியா துண்டாகி போட்டுது. இங்க இந்த அண்ணா பாருங்க, தடிகள் இல்லாம மட்டும் இருக்குது போல, எடுத்துக்கொண்டிருக்கிறார். Hello, how are you? You eat?
No.
No. எறிவி நம்ம அங்கு கொண்டு போய். இங்கே பாருங்க குட்டி நண்டு. இந்த நண்டை பாருங்க.
จ้า อ่าใช่เหรอแล้วผมไปจับผิดเหรอผมไปจับผิด
Hello, how are you?
Hello. Good, I'm fine.
Good, good. You, what time you go fishing?
Oh, no, no fishing.
Finish.
Yeah, finish.
So early morning, morning what time you go? Every day?
Yeah, every day.
6,
Three.
3.
Yeah.
Coming 6.
Six, yeah.
Okay.
Five or six, yeah.
6. So you
You finish, I go.
go again. Oh, then come evening.
Huh?
Evening come.
Yeah, finish.
Oh, okay, okay.
இங்கே பாருங்க, விடிய இல்லைன்னா 3 மணிக்கு போவினோம். எங்கட இடங்கள்ல அதே மாதிரி தான். இங்கே நத்தை, இந்த நத்தையத்தான் இங்கே பாருங்க, இந்த நத்தையத்தான் இவியல் வந்து இந்த அதில் வச்சு விற்கிறோம். அதாவது சூப் போட்டு கொடுக்குறோம். இங்கே இந்த மீனை, இது வந்து பேத்தை போல. இங்கே வடிவான அந்த பார்க்க கோவா மாதிரி கிடையாது, கடல் கோவான்னு சொல்லலாம். இங்கே பாருங்க, கடல் கோவா, கடல் புரோக்கோலி. இதுக்குள்ள நிறைய எடுத்து எடுத்து போடுகிறோம். இதெல்லாம் கழிவு. நாங்கள் அப்படியே ஒரு ஒரு போட்டுக்கும் பக்கத்தில் போய் என்னென்ன மீன்களை ரொம்பிட்டு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது அக்கா வெளியிலேருந்து எடுத்து கொண்டிருக்கிறோம். இவையிட்டையும் கொஞ்சம் வித்தியாசமான மீன்கள்லாம் நம்பிட்டு இருக்குது. எல்லாம் சிக்காடி போட்டு விலையை பழுதாக்குது பாருங்க. இந்த வித்தியாசமான மீன். இங்கால பக்கம் ஒரு அண்ணன் ஏதோ எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறார். மீன் தான் இவேட்ட வித்தியாசமான மீன். ஹலோ, ஹவாயு. இங்கே பாருங்க, சிப்பியும் பட்டிருக்குது. சங்கு சிப்பி அதுகள் எல்லாம் பட்டிருக்குது. இப்போ நம்பிட்டு இருக்குது போல. இங்கே இந்த நண்டை பாருங்க, இந்த நண்டுக்குள்ள ஏதோ இருக்குது, என்னன்னு தான் தெரியல. பாசி, கடல் பாசி. இந்த இது கடல் பூரான். இந்த பாருங்க, செத்து போடு. இந்த கடல் பூரான். This one eat eat no. இது வந்து சாப்பிட்ற இல்லையா, மறுகிறவையாம் நண்டு. இந்தியாவில் கொஞ்சம் பேர் இருந்து பாருங்க, மீன் நண்டுகள் எல்லாம் எடுத்து கொண்டிருக்கிறோம். ஹாய். இந்த பக்கம் பார்ப்போம். இவேட்ட கொஞ்சம் வித்தியாசமான சாமான்கள் படுது. இங்கே பாருங்க, சில பேருக்கு முத்து சிப்பியை விட்டா கொண்டு போய் அதை விப்பினோம். இங்கே இதான் முத்த உள்ளுக்கு ஓமடா இங்கே பாருங்க, இப்போதான் முத்து சிப்பியை நேர பார்க்குறேன். இங்கே உள்ளுக்கு முத்து இருக்குது பாருங்க.
ไม่เลี้ยงเลย ไม่เลี้ยงเลย
ஆனால் இது விலைவாசி என்ன தெரியல, இதுக்குள்ளுக்கு முத்து இருக்கு. இந்தியாலையும் பாருங்க, ஒரு அண்ணன் வந்து வேலையை இழுத்து கொண்டிருக்கிறார். இது முடிஞ்சுது. அங்காலயம் இருக்குது. இங்கே இதில் ஒரு அண்ணன் வந்து இங்கே பாருங்க, இது பிடிச்ச மீன். இந்த மீன் வந்து இந்த இனம் வந்து கூடுதலாக எல்லா இடங்கள்லையுமே படுது. ஏ வித்தியாசமாக இருக்குண்ணே, பார்த்தீங்களா? பேர் எடுத்து போட்டு கொண்டிருக்கிறார் பாருங்க. Hello, how are you?
சில பேர் சேர்ந்து செய்யணும், சில பேர் வந்து தனியாக செய்யணும். இந்த பக்கம் ஒரு அக்கா வலையில இருந்து மீன் எடுத்து கொண்டிருக்கிறா. இந்த என்ன தலை குத்தி குத்தி எடுக்கிறோம் பாருங்க, மீன் எடுத்து கொண்டிருக்கிறோம். ஒரு அண்ணன் இந்த வலையில பெரிய மீன் அம்பிட்டு இருக்குது. அது என்னென்னு எடுக்கிறான்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறார். கடும் சிக்கல் ஆனா எடுக்கிறது எல்லாம் பாருங்க, சிக்காடி போடுதுங்க. இதெல்லாம் போட்டை வழியால் இழுக்கிறதுக்குரிய அந்த வாகனங்கள் பாருங்க, இயந்திரங்கள். இஞ்சாலையும் கொஞ்சம் பேர் இருக்கிறான், போய் பார்ப்போம். போட்டை ரக்க போய் நம்மளோட கடலுக்குள்ளுக்கு. இந்த பாருங்க, அப்போ உங்களை காட்டினா தானே அது வந்து இப்போ விலையில எம்பிட்டு இருக்க எப்படி இருக்குமான்னு சொல்லி பாருங்க. என்னென்னு இதை போய் சிக்கப்பட்டிருக்கு, நிலத்தோட விலை வீசினோ தெரியல. அது இந்த கண்ணை காணவே இல்லை. இந்த பெரிய மீன் இது குத்தும் பாருங்க, உள்ள பாருங்க, உயிரோட இல்லை, இல்லாட்டி அடிதானே. இந்த நட்சத்திர மீன், எனக்கு இந்த நட்சத்திர மீன்லாம் விருப்பம். இங்கே பாருங்க, முள் இருக்கு, இதுக்கு கவனமா இருக்கணும். இது வந்து பூனாரி கடற்கரையில நிறைய இருக்குது. போட்டை கடலுக்கு இறக்க போயிடும். இஞ்சாலயம் எடுத்து கொண்டிருக்கிறார் ஒரு அண்ணன். ஹலோ, இதுல பாருங்க, ஒரு கருப்பு நிறத்துல வித்தியாசமான மீன் நம்பிட்டு இருக்குது, உயிரோட இருக்குது போல.
ทำไมมันปิวมาล่ะ
இந்த விலைகளே மெம்பிட்டு இருக்குது. ஆனா இது புது விலையா இருக்குது, பெருசா அம்புடல பாருங்க. ஒரு 4-5 மீன் தானே அப்படி தஞ்சு. கடும் கஷ்டம் தான் மீனவர் வாழ்க்கைக்கு. இஞ்சாலயம் ஒரு அண்ணா விலையிலேருந்து மீன்கள் எடுக்கிறார். பாப்பா ஒருத்தர் வித்தியாசமா வந்திருக்கு நானே பாத்தீங்களா, சொன்ன மாதிரி வித்தியாசமா இருக்குது. இவற்ற விலைக்கு என்னன்னா ஏதோ எல்லாம் கூறு கூறாம இருக்கு, என்னன்னு தான் தெரியல. இங்க பாருங்க, இந்த ஹலோ, இங்க பாருங்க, இது கண்ணோ இது, இந்த பாருங்க வித்தியாசமா இருக்கு, உடைஞ்சு போடுது போல.
இதில் ஒரு அக்கா மீன் சந்தை வச்சிருக்காங்க. அதுக்கு நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு 7:30 8 மணியோடய முடிஞ்சிருமா மீன் வியாபாரங்கள். இதில் நண்டு மீன் இருக்குது, உயிரோட
เขาขาย
மீன் வச்சுக்கிறா, நண்டும் வச்சுக்கிறா.
เอาหมด 450 ที่หนูเดินไปดูกุ้ง
How much 1 kilo? 60 baht. 60 பாத். ஆனால் லாபம் இது. ஓகே, நண்டுண்ட காலை கூட தனியாக உடைச்சி வச்சு விற்கிறேன் பாருங்க.
100 บาท
100 பாத். இது சரியான விலை. இதோட ஒப்படைக்க this or this?
อันนี้ 100 บาท อันนี้ 400 บาท 1 กิโล Yeah, 1 กิโล อันนี้ 1200 บาท 1 กิโล
400. 200 பாத்தம். ஆனால் இலங்கையோட ஒப்படைக்க இங்கே வந்து பரவாயில்ல விலை. வேறு பெரிய பிடிச்ச நண்டுகள் எல்லாத்தையும் அனுப்பி போடுவோம் நம்ம ஐஸ் ஃபேக்ட்ரி அதுகளுக்கெல்லாம். Pattaya பீச் அது. இந்த பட்டாயாவில் பாருங்க, இப்போ ஜொம்டேன்னு சொல்கிற பீச்சுக்கு வந்திருக்கேன். இதில் வந்து இந்த பீச்சுக்கு முன்னுக்கு இருக்கிற கடைகளை, சாப்பாடு கடைகளை இப்போ விடியவே திறந்து போடணும். என்ன நிறத்தை பாருங்க, நல்லா இருக்குது போல். எனக்கு தெரியலை. தண்ணி கடை இருக்குது. Hello, how much one bottle? Yeah, water. நண்டு அவிக்கிறா, நண்டு அவிச்சு விற்கிறா பாருங்க. இஞ்சால சாப்பாடு கடைக்கு வந்திருக்கிறேன். இஞ்சால இந்த அக்கா வந்து மீன் பொரிக்கிறா. ஹாய், இந்த மீன் பொரியலை பாருங்க. சிப்பி சங்கு சோவியல் எல்லாம் அவிச்சு வச்சுக்கிறா. பொரிக்கிறதுக்கு போட்டு கொண்டிருக்கிறா.
அக்கா மீன் பொறிக்கிறா. இவன் மீன் தான். மீன் சந்தையில் வாங்கி கொண்டு வந்து இஞ்சால வந்து பொறிச்சு குடிக்கிற மாக்களுக்கு. இவன் நண்டு அவிச்சு கொண்டிருக்கிறா. இந்தியாவில் இதை பொறிக்குது. இதுதான் அந்த பெரிய ஒரு உயிரினம் பார்த்துறானല്ലോ, அதே மாதிரி தான் கிடக்கு. இந்தியாவில் அந்த நண்டை வாங்கி வந்து கழுவுறா பாருங்க. இந்தா பெரிய நண்டு கடை, நீரா நண்டு தான் பாருங்க. என்ன ஒன்றையும் காண இல்லை. நீராவிலான்னு அவிக்கிறோம். உண்மையில ஒரு வித்தியாசமான சாப்பாடு தானே இது. கடும் விளையாட்டு தானே.